வேற்றுமையில் ஒற்றுமை வைதிக மதம் வேற்றுமையில் ஒற்றுமை வருண தர்மத்தை பார்க்கும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது முதலில் ஆகாய கப்பலில் காற்று பையை கேஸ் பேக்கை ஒன்றாக அமைத்தார்கள் பிறகு அதில் ஓர் ஓட்டை விழுந்தால் கூட கப்பலே கெட்டு விழுந்து விடுகிறது என்று கண்டார்கள் அதனால் சிறிய சிறிய பல காற்று பையை வைக்கலானார் தனித்தனியாக இருந்தாலும் எல்லாம் ஒரே இடத்தில் நெருங்கியிருந்து ஒன்றையே தாங்கிக் கொண்டிருந்தன கப்பல் பழுதடையாமல் இருந்தது இதுவேதான் நம் மதத்தில் தனித்தனி தர்மம் என்று பிரித்து வைத்திருக்கிற ஏற்பாடு வேற்றுமையில் ஒற்றுமை யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்பது இதுதான் ஏகப்பட்ட சொல்லிக்கட்டைகளை சேர்த்து பிடித்து ஒரு கட்டாக கட்டுவது என்றால் அது சிரம சாத்தியமான காரியம் அப்படியே சிரமப்பட்டு ஒரு கட்டாக கட்டினாலும் கூட அது சுலபத்தில் நெகிழ்ந்து கொடுத்து தளர்ந்து விடும் முதலில் ஒரு சொல்லியை ஆட்டி எடுக்கிற மாதிரி நெகிழ்ச்சி ஏற்பட்டு விட்டாலே போதும் அந்த ஒற்றை அந்த ஒன்றை எடுத்தால் தளர்ச்சி ஜாஸ்தியாகி இன்னொன்று சொல்லியை சுலபமாக உருவிடலாம் இப்படி இரண்டு மூன்று என்று எடுத்துவிட்டால் அப்புறம் கட்டு ஒரேடியாக தொலை தொலை என்று தளர்ந்து போய் அத்தனை சொல்லிகளும் தனியாக விழுந்துவிடும் மாறாக முதலிலேயே அத்தனை சுள்ளிகளையும் ஒரே கட்டாக கட்டாமல் கைக்கு அடக்கமாக பத்து பதினைந்து என்று சேர்த்து சின்ன சின்ன கட்டுகளாக போடுவதாக வைத்து கொள்ளுங்கள் இது ஒவ்வொன்றிற்கும் கை அடக்கமாக இருப்பதால் தளராதபடி நல்ல பிகுவாக கட்டிவிட முடியும் அப்புறம் இந்த சின்ன சின்ன கட்டுகளை எல்லாம் சுலபத்தில் ஒன்றாக அடுக்கி எல்லாவற்றையும் சேர்த்து பெரிய கட்டாக போடலாம் ஒட்டுமொத்தமாக அத்தனை சுள்ளிகளையும் வைத்து போடுகிற கட்டை விட இப்போது நாம் போடுகிற பெரிய கட்டு இன்னும் விரைப்பாக உறுதியாக இருக்கும் அது மட்டுமில்லை இந்த பெரிய கட்டு கொஞ்சம் தளர்ந்தார் கூட ஒரு தனிச்சுள்ளி விழுகிற மாதிரி சின்ன சுள்ளி கட்டு விழாது அதாவது பெரிய கட்டு பந்தோபஸ்தாகவே இருக்கும் என்றைக்கும் அது கட்டு விட்டு போகாது சின்ன கட்டுகளில் எதுவோ ஒன்று தளர்ந்து கொடுக்கிறது என்று வைத்து கொள்ளுங்கள் அப்போது கூட அதிலுள்ள சுள்ளிகள் மட்டும் விலகுமே தவிர மற்ற கட்டுகள் கட்டுகளெல்லாம் அப்படியப்படியே பத்திரமாக இருக்கும் அவற்றிலுள்ள சுள்ளிகள் கொஞ்சம் கூட கலகலத்து போய்விடாது ஒரு பெரிய ஜன சமூகத்தை ஒரே அமைப்பிலேயே போட்டு கட்டுகிறேன் என்றால் அது முடியாத காரியம் ஆண்டளிக்க முடியாத சமுதாயத்தை யார் எப்படி கட்டுப்பாட்டில் வைத்து நிர்வாகிப்பது இதற்காகத்தான் ஒவ்வொரு தொழிலை செய்ய பரம்பரையாக ஒரு ஜாதி என்று பிரித்து தனித்தனி கட்டுகளாக வைத்தார்கள் இதிலிருந்த கட்டுக்கோப்பை யாரும் புரிந்து கொள்ளலாம் ஒவ்வொரு வருணத்தினரும் சில சிறு கட்டுகளாக ஜாதிகளாக பிரித்தார்கள் அவர் அவருக்கும் ஜாதி நாட்டாண்மை என்று ஒன்று இன் இருந்தது அந்தந்த நாட்டாண்மைக்காரர்கள் தங்கள் தங்கள் சமூகத்தினர் ஒழுங்கு தப்பினால் அவர்களை தண்டித்தார்கள் இப்போது சர்க்கார் கூடத்தான் ஜெயிலில் போட்டு சிக்ஷிக்கிறது ஆனால் இது ஒன்றும் குற்றவாளிகள் நெஞ்சில் உரைப்பதில்லை அதனால் குற்றங்கள் பாட்டுக்கு வளர்ந்து கொண்டே தான் இருக்கின்றன நாட்டாண்மையில் கொடுத்த தண்டனையோ சுளிர் என்று உரைத்தால் ஜனங்கள் தப்புத்தண்டாவில் இறங்காமல் இந்த நூற்றாண்டின் ஆரம்பம் வரையில் கூடிய மட்டம் யோகியவர்களாகவே இருந்து வந்தார்கள் அதுவரை போலீஸுக்கும் மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கும் வேலை ரொம்ப குறைச்சலாகவே இருந்தது அதென்ன அப்படிப்பட்ட தந்ததை நாட்டாண்மைக்காரர்கள் கொடுத்தார்கள் என்றால் ஜாதி பிரஷ்டம் என்பதுதான் அது ஒரு சக்கிலியாக இருக்கட்டும் பரியாதி நாவிதனாக இருக்கட்டும் எவராகத்தான் இருக்கட்டும் இப்போது பிற்பட்ட பேக்வர்ட் தாழ்த்தப்பட்ட டிப்ரெஸ்ட் என்றெல்லாம் சொல்கிற எந்த ஜாதினார ஜாதியினராக இருந்தாலும் கூடத்தான் அவர் அவருக்கும் தன் ஜாதியை விட்டு தள்ளிவிடுவார்கள் என்றால் அதுவே சுரீரென்று மனதில் தைத்தது அது தாங்க முடியாத பெரிய தண்டனை மகத்தான அவமானம் என்று தோன்றியது இதிலிருந்து என்ன தெரிகிறது எந்த ஜாதியாரும் எந்த ஜாதியினரையும் மட்டம் தட்டி வைக்கவில்லை அந்தந்த ஜாதியாரும் தங்கள் விவராக விவகாரங்களை பொறுத்த மட்டில் தாங்களே ராஜா என்கிற பூரண திருப்தியோடு இருந்தார்கள் என்றுதானே தெரிகிறது உசத்தி தாழ்த்தி அபிப்பிராயங்கள் இருந்திருந்தால் தானாகவே பலவிதமான தாழ்வு மனப்பான்மைகள் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்கள் உண்டாகித்தான் இருக்கும் பிராமணனையும் ஜாதியார் எவருக்கும் தங்கள் ஜாதியிடம் மதிப்பு கௌரவ புத்தி விசேஷமான பிடிப்பு இருந்திருக்க முடியாது இதெல்லாம் இல்லாவிட்டால் ஜாதி பிரஷ்டத்தை பொருட்படுத்தியே இருக்க மாட்டார்கள் ஆனால் நடைமுறையில் ஜாதி என்ற பெயரில் சின்ன சின்ன சமுதாயங்களாக ஜனங்கள் இருந்தபோது தங்களுக்கு பரஸ்பரமான அன்பும் விசுவாசமும் ஏற்பட்டு அதிலே ஒரு பந்தத்துவமே உண்டாயிற்று அதனால் தான் ஜாதியிலிருந்து தள்ளிவிடுவோம் என்றால் அது பெரிய தண்டனையாக தோன்றியது இப்போது பிற்பட்டவர்களாக இருப்பதால் பலவித சடு சலுகைகள் கிடைக்கின்றன என்பதற்காக வேண்டுமானால் பலர் தங்கள் ஜாதியை பிடித்து கொண்டிருக்கிறார்களே தவிர மனப்பூர்வமாக அதில் கௌரவ புத்தி வைத்து அபிமானிக்கவில்லை அந்த காலத்தில் இப்படிப்பட்ட சலுகைகள் எதுவும் கிடையாது ஆனாலும் மூன்று நான்கு தலைமுறைகளுக்கு முன் வரை நாம் பார்த்தது என்னவென்றால் அவர்களுக்கும் தங்கள் ஜாதியில் ஆழமான அபிமா அபிமானம் இருந்திருக்கிறது இப்போது போல் இன்னொருத்தரிடம் போட்டியும் எதிர்ப்பும் இருப்பதால் தங்களுக்குள் அபிமானம் பாராட்டிக்கொள்ளவில்லை அப்போது இந்த ஜாதி சண்டை போட்டா போட்டியெல்லாம் இல்லவே இல்லை மெய்யாகவே அவரவருக்கும் தங்கள் ஜாதியில் இருந்து கொண்டு அதற்கான தொழிலை செய்து கொண்டு அதற்கென்று ஏற்பட்டுள்ள தனி சடங்குகள் விதிகள் ஆச்சாரங்கள் தர்மங்களை பின்பற்றி கொண்டிருப்பதில் சந்துஷ்டியும் பெருமிதமும் பிரைடும் இருந்தன இப்போது கலகம் செய்கிறவர்களிடம் போலீஸ் வந்தால் போலீசாரிடமே கலகக்காரர்கள் அடிதடியில் இறங்குகிறார்கள் ஆனால் முன்னமே ஜாதி நாட்டாண்மையில் எதிர்த்து இப்படி யாரும் சண்டை போட்டதில்லை காரணம் இப்போதிருக்கிற இருக்கிற போலீஸ் வெளியிலிருந்து செய்கிற கட்டுப்பாடாய் இருக்கிறது ஜாதி நாட்டாண்மையிலேயோ நம்மவர்கள் என்ற பாந்தவியம் அபிமானம் இருந்தது இதனால் ஆயுத பலமும் பழை பலமும் இல்லாமலேயே அன்றைய நாட்டாண்மை இன்றைவிட வெகு சிறப்பாக குற்றங்களை குறைத்து வந்தது எல்லோரும் ஜாதி அதற்கான தொழில் அதற்கென்று ஏற்பட்ட ஆச்சாரங்கள் என்று பிரிந்திருந்தும் ஒற்றுமையாக இருந்தார்கள்